அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது இஸ்லாமிய வரலாறுகள் பாகம் பதினான்கு, அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற அந்த தொடர் பதிவில் இது மூன்றாவது பாகம். முஹம்மது ரசூலுல்லாஹ், அதாவது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதில் அடங்கியுள்ள இன்னொரு கருத்தையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹ் இது ரெண்டாவது கொள்கை. முகமது அல்லாவின் தூதர் என்ற கொள்கை முழக்கத்தில் அவர்கள் கடவுள் அல்ல, கடவுளின் தன்மை பெற்றவரும் அல்ல என்பதே அந்த கருத்தாகும். இதை ரெண்டையும் மிக தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்பதை தவிர அவர் அல்லாவோ என்ன அவர் கடவுளோ கடவுளின் தன்மைகளை பெற்றவரோ அல்ல என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு அளவுக்கு முஸ்லீம்கள் சிறந்து விளங்குகிறார்கள். ஆன்மீகவாதிகள் அனைவரும் வாழும் காலத்திலோ அல்லது மரணத்திற்கு பின்னரோ கடவுளாகவோ கடவுளின் அம்சம் கொண்டவராகவோ நினைத்ததை சாதிக்கும் அளவுக்கு கடவுளுக்கு வேண்டப்பட்டவராகவோ கருதப்படுகிறார்கள். அவர்கள் அனைவரும் மலஜலத்தை சுமந்து கொண்டு எல்லா மனிதர்களைப் போலவே உணவும் உண்பவர்களாகவும் மனைவி மக்களின் பால் தேவை உடையவராகவும் நோய் நோய்வாய்ப்படுவோராகவும் இறுதியில் மரணிப்பவர்களாகவும் இருந்தனர் என்று தெளிவாக தெரிந்து கொண்ட போதும் குருட்டு பக்தியின் காரணமாக அவர்களை கடவுளாக கருதி வழிபடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை பற்றி அல்லாஹ்வின் தூதர் என்று அறிவித்தது இந்த ஆன்மீக மோசடியை முழுக்க முழுக்க சவக்களிக்குள்ள சவ குழிக்கு அனுப்புவதற்காகத்தான் அதிகமாக பாடுபட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் என்பதால் மனித தன்மைக்கு நான் அப்பாற்பட்டவன் என்று என்னை பற்றி நினைத்து விடாதீர்கள் என்று தெல்ல தெளிவாக அவர்கள் மக்களுக்கு அறிவித்தார்கள். முகமது நபி அல்லாஹ்வின் அடிமைதான் என்று, அல்லாஹ் அல்ல என்று அல் குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம், எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம், பதினெட்டாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம், இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம், ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் பத்தாவது வசனம், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் ஒம்போதாவது வசனம், எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் பத்தொம்போதாவது வசனம், தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் பத்தாவது வசனங்களில் மூலம் திருக்குர்ஆன் பிரகடனம் செய்கிறது. இறைவனின் ஆற்றல் எந்த ஒன்றுக்கும் இறைவனின் ஆற்றலில் எந்த ஒன்றும் எனக்கு இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் கூற சொன்ன செய்தி ஆறாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனம், ஏழு நூற்றி எண்பத்தெட்டு ஆகிய வசனங்களின் மூலமாக திருமறை குர்ஆன் மக்களுக்கு முன் வைத்த வைத்தது. அல்லாவின் பொக்கிஷங்கள் என்னிடம் அறவே இல்லை என்று சொல்லும்படி அல்லாஹ் கூறிய அந்த இறைவசனங்கள் மூணாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தேழு, ஆறு ஐம்பது, ஏழு நூற்றி எண்பத்தெட்டு, பத்து நாற்பத்தி ஒம்பது, பத்து நூற்றி ஏழு ஆகிய வசனங்களின் மூலமாக அறிவிக்கும்படி செய்தான் அல்லாஹ். எனக்கு நான் நன்மை செய்ய முடியாது என்று, எனக்கே நான் நன்மைகளை செய்ய முடியாது என்று மக்களிடம் கூறும்படி அல்லாஹ் கூறிய திருமறை வசனங்கள் ஆறாவது அத்தியாயம் பதினேழாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனங்களில் இடம்பெற்றது. என்னையும் அல்லாஹ் காப்பாற்றினால்தான் உண்டு என்று மக்களிடம் சொல்லும்படி அல்லாஹ் ஏவிய திருமறை வசனம் நாலாவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனம், இருபத்தி மூணாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டாவது வசனம், நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம் ஆகியவற்றின் மேலே திருமறை குர்ஆன் பறைசாற்றுகிறது. என்னை அல்லாஹ் தண்டிக்க நினைத்தால் யாரும் என்னை காப்பாற்ற முடியாது என்பதுதான் எனது நிலை என்று அறிவிக்கும்படி அல்லாஹ் கூறிய செய்திகள் ஆறாவது அத்தியாயம் பதினேழாவது வசனம், அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனங்களில் இடம்பெற்றது. ஒரு மனிதனை நேர்வழி சேர்ப்பது கூட என் கையில் இல்லை, எடுத்து சொல்லுவது மட்டுமே என்னுடைய பணி என்று மக்களிடம் கூறும்படி அல்லாஹ் கூறிய செய்தி ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டு அறுபத்தி நாலு, மூணாவது அத்தியாயம் எட்டு, ஆறாவது அத்தியாயம் முப்பத்தஞ்சு, ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு, பத்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒம்பது, பதினேழாவது அத்தியாயம் எழுபத்தி நாலு, இருபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இறைவனின் அதிகாரத்தில் எனக்கு எந்த பங்கும் இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்களுக்கு சொல்லும்படி அல்லாஹ் கூறிய திருமறை அத்தியாயம் மூணு நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம், நாலாவது அத்தியாயம் எண்பதாவது வசனங்களில் பிரகடனம் படுத்துகிறது. பிரகடனம் செய்தார்கள். நானும் உங்களை போன்ற மனிதன்தான் என்று திருமறை குர்ஆன் மூணாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி நாலு, பதினோராவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனம், பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி பத்து, நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் ஆறாவது வசனம் ஆகிய வசனங்களின் மூலம் மக்களுக்கு மெய்யான ஆன்மீகத்தை காட்டினார்கள். உண்மையான ஆன்மீகத்தை அற்புதங்கள் செய்து காட்டுமாறு மக்கள் கோரிக்கை வைத்த போது, நான் மனிதனாகவும் அல்லாஹ்வின் தூதராகவும் தான் இருக்கிறேன், அல்லாஹுவின் வசம் பொருந்தியவனாக இல்லை, அல்லாஹ்வின் அம்சம் எதுவும் எனக்கு இல்லை என்று அல்லாஹ் கூற சொன்ன செய்தி தொண்ணூறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி மூணாவது வசனங்கள் மூலமாக மக்களுக்கு பதிலளித்தார்கள். என்னால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அறிய முடியாது, எனக்கு மறைவாக இருப்பவைகளை என்னால் அறிய முடியாது என்று மக்களுக்கு சொல்லும்படி அல்லாஹ் கூறிய செய்தி மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனம், நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலு, ஆறாவது அத்தியாயம் ஐம்பது, ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தெட்டு, ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தேழு, ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தெட்டு, பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஒம்பது, பன்னெண்டாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டு, முப்பத்தி மூணாவது அத்தியாயம் அறுபத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினேழு, எழுபத்தி ஒம்போதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஆகிய வசனங்களில் மக்களுக்கு அறிவித்து விடும்படி என்ன அல்லாவின் தூதர் என்பதன் அர்த்தத்தை விளக்கி கூறக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. நான் மனிதனாகவும் அல்லாவின் தூதராகவும் தான் இருக்கிறேன் என்று பிரகடனம் செய்த காரணத்தினால் பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்த பின்னும் அவர்கள் இன்றளவும் கூட கடவுள்களா கடவுளாக ஆக்கப்படவில்லை. அவர்களுக்கு சிலை இல்லை, கோவில்கள் கட்டப்படவில்லை என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே சிந்திச்சு பாருங்க. ஆன்மீகத்தின் பெயரால் மற்றவர்களைப் போல் மக்களை ஏமாற்றாமல் தூய கொள்கையை சொன்னதால் தான் அவர்களை முஸ்லிம் சமுதாயம் தன்னை விடவும் தன் பெற்றோரை விடவும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விடவும் பெரிதாக மதிக்கின்றார்கள். ஆனால் கடவுளாக இல்லை. முகமது ரசூலுல்லாவில் அடங்கியுள்ள மற்றொரு கருத்து இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் தான் முகமது ரசூலுல்லா. அதோடைய அர்த்தம் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ்விடமிருந்து பெற்று நமக்கு அதை விளக்கி சொல்லி அதன் மூலம் நமக்கு நேர்வழி காட்டுவார்கள். அதுதானே தவிர அவர்களுக்கு தனக்கு எந்த ஒரு அம்சமும் கடவுள் தன்மைகள் தடவு கடவுளுடைய அம்சங்கள் எதுவும் தனக்கு இருப்பதாக எந்த நேரத்தில் அவங்க சொல்லவே இல்லை. இது ஒரு முக்கியமான அம்சம். அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அனைத்தும், எந்த வழிமுறையாக இருந்தாலும் சரி, அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அனைத்தும் அவர்களின் சொந்த கருத்து அல்ல. முழுக்க முழுக்க அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த கருத்துகள் தான். அவர்களின் போதனைகள் அவர்களின் சொந்த கருத்து அல்ல என்ற கருத்தும் இதனுள் அடங்கியிருக்கு.
சரியா? அப்போ போதனைகளை எந்த வித போதனை அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அது அவர்களுடைய சொந்த கருத்து அல்ல, அது அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் பெற்ற செய்திதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். தலைவர்களை பாராட்டி விழாக்கள் நடத்திவிட்டு அவருக்கு சிலை எழுப்பி மணிமண்டபங்கள் கட்டிவிட்டு அவரது அறிவுரைகளை புறக்கணிக்கும் ஏராளமான சமுதாயங்களை நாம் நம் கண் முன்னால் பார்த்து வருகிறோம், பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் முகமது நபியை இப்படி நாம் கருதக்கூடாது, கருதிவிடக்கூடாது. அவர்களின் ஒவ்வொரு கட்டளையும் வாழ்க்கையில் கடைபிடிப்பது தான் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று நம்புவதன் சரியான பொருளாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். மீண்டும் மீண்டும் தெளிவாக இந்த செய்திகளை பலமுறை கேட்டு அதை தெளிவாக புரிந்து கொண்டு பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு தங்களுடைய நாலேஜை வளர்த்து கொள்ளணும். அதற்கு உங்களால் என்ற பணியை செய்யுங்க. நீங்கள் சார்ந்திருக்கிற குழு குடும்பங்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.